மயிலாடுதுறை அடுத்த கோமல் பகுதியில் ஸ்ரீ அன்னபூரணி அம்மாளுடனுரை ஸ்ரீ கிருபா கோபேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் சன்னோத்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த கோமல் வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் ஸ்ரீ அன்னபூரணி அம்மாள் ஸ்ரீ கிருபா குபேஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் அப்பர் சுந்தரேஸ்வரர் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் விளங்குகிறது. கோவிலின் அருகே ஹோம குண்டங்கள் அமைக்கப்பட்டு ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி விக்னேஸ்வர பூஜைகளுடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நடைபெற்று வந்தது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை ஓமங்கள் வழங்கப்பட்டு மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடன்களை புறப்பாடு செய்யப்பட்டு மல்லாரி இசை முழங்க விமான கலசத்தை அடைந்தது. அங்கு வேதியர்கள் மந்திரங்கள் ஓத கும்ப கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு ஸ்ரீ அன்னபூரணி ஸ்ரீ குருபா குபேஸ்வரர் சுவாமிகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மகா கும்பாபிஷேகத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.